முன்னொரு காலத்துல கௌதம முனிவர் அகலிகைன்னு ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டு ஒரு ஆசிரமம் அமைச்சு வாழ்ந்துட்டு வந்தாரு. அவங்க ரெண்டு பேருக்கும் சிறகாரிக்கான ஒரு மகனும் பிறந்தான். எந்த ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியும் அது சரியா தவறா, செய்யலாமா செய்யக்கூடாதான்னு பல முறை நல்லா யோசிச்சு பார்த்துட்டு தான் செய்யவே ஆரம்பிப்பான். இதனால அவன் செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் காலதாமதம் ஏற்பட்டுச்சு. ஒரு கட்டத்துக்கு மேல மக்கள் எல்லாரும் அவனை சோம்பேறினே கூப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அகலிகை தண்ணீர் எடுத்துட்டு வர கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட்டதால அன்றைய நாள்ல செய்யப்பட வேண்டிய வேள்வி தடைபட்டு போயிடுச்சு. இதனால கோபப்பட்ட கௌதம முனிவர், சிரகாரியா உன் தாயின் தலையை விட்டு விடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. சிரகாரியாவுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. வெட்டலாமா வேண்டாமா, இது பாவ செயலா இல்ல சரியான செயல்தானா, தாயை எப்படி கொல்றது, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லையே, இப்படியெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சு சில நாட்கள் செல்ல கௌதம முனிவருடைய கோபமே தணிஞ்சு போயிடுச்சு. ஐயையோ அகலிகை, உனக்கு என்ன ஆச்சுன்னு வேக வேகமா ஆசிரமத்துக்கு திரும்பி வந்து தன்னுடைய மனைவி உயிரோடு இருக்கிறத பார்த்ததுக்கு அப்புறமா தாங்க அவருடைய மனமே சாந்தம் அடைஞ்சுது. உங்களுடைய கட்டளையை நான் இன்னும் நிறைவேற்றவே இல்லையே, என்ன மன்னிச்சிடுங்க தந்தையேன்னு கால்ல விழுந்த சிறுகாரியாவை தூக்கி விட்டு நீடூடி வாழ்வாய் மகனேன்னு வாழ்த்தவும் செஞ்சாரு கௌதம முனிவர். நாட்கள் கடந்து போறப்ப உங்களுடைய மனசுல இருக்கிற கோபமும் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு போயிடும். அதனால அவசரப்பட்டு வார்த்தைகளை மட்டும் கொட்டிடாதீங்க. நன்றி.